1000 சுன்னah ஃபில் யௌமி வல் லைலா, அஷ்ஷேக் காலித் அல் ஹுசைனான். அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய 1000 ஸுன்னத்துகள் ஒவ்வொன்றும் ஆதாரங்களோடு. மொழிபெயர்ப்பு முஃப்தி உமர் ஷரீஃப் காசிமி.
தூக்கத்தை விட்டு எழும்போது கடைபிடிக்க வேண்டிய ஸுன்னத்துகள் 5. முதலாவது, விழித்தவுடன் முகத்திலிருந்து தூக்கத்தின் அடையாளத்தை கையால் துடைப்பது. அதற்கு ஆதாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விழித்தவுடன் தங்களது கரத்தால் தூக்கத்தை முகத்திலிருந்து துடைப்பார்கள். சஹீஹ் முஸ்லிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விழித்தவுடன் தங்களது கரத்தால் தூக்கத்தை முகத்திலிருந்து துடைப்பார்கள். சஹீஹ் முஸ்லிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விழித்தவுடன் தங்களது கரத்தால் தூக்கத்தை முகத்திலிருந்து துடைப்பார்கள். சஹீஹ் முஸ்லிம். அதாவது தூக்கத்தால் முகத்தில் இருக்கும் அசதி மற்றும் சோர்வை துடைப்பார்கள். அவ்வாறு துடைப்பதால் சுறுசுறுப்பும் உற்சாகமும் ஏற்படுகின்றன. பிறகு இந்த துஆவை ஓத வேண்டும். இரண்டாவது, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர். பொருள், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே, அவனே நம்மை மரணிக்கச் செய்து பிறகு உயிர் கொடுத்தான், எழுப்பப்படுவதும் அவனிடமே. சஹீஹுல் புகாரி. மூன்றாவது, பல் துவக்குவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் தூக்கத்தை விட்டு விழித்தால் பல் துவக்குவார்கள். சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் தூக்கத்தை விட்டு விழித்தால் பல் துவக்குவார்கள். சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் தூக்கத்தை விட்டு விழித்தால் பல் துவக்குவார்கள். சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம்.
நான்காவது, தண்ணீரால் மூக்கை சுத்தம் செய்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் தூக்கத்தை விட்டு விழித்தால் தண்ணீரின் மூலம் மூக்கை 3 முறை சுத்தம் செய்யுங்கள். நிச்சயமாக ஷைத்தான் மூக்கு தண்டில் இரவு தங்கியிருக்கின்றான். சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம். அவர்கள் கூறினார்கள், நீங்கள் தூக்கத்தை விட்டு விழித்தால் தண்ணீரின் மூலம் மூக்கை 3 முறை சுத்தம் செய்யுங்கள். நிச்சயமாக ஷைத்தான் மூக்கு தண்டில் இரவு தங்கியிருக்கின்றான். சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம். அவர்கள் கூறினார்கள், நீங்கள் தூக்கத்தை விட்டு விழித்தால் தண்ணீரின் மூலம் மூக்கை 3 முறை சுத்தம் செய்யுங்கள். நிச்சயமாக ஷைத்தான் மூக்கு தண்டில் இரவு தங்கியிருக்கின்றான். சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம். ஐந்தாவது, இரு கைகளையும் 3 முறை கழுவுவது. ஆதாரம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் தூக்கத்தை விட்டு விழித்தால் கையை 3 முறை கழுவாமல் பாத்திரத்திற்குள் நுழைக்க வேண்டாம். சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் தூக்கத்தை விட்டு விழித்தால் கையை 3 முறை கழுவாமல் பாத்திரத்திற்குள் நுழைக்க வேண்டாம். சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் தூக்கத்தை விட்டு விழித்தால் கையை 3 முறை கழுவாமல் பாத்திரத்திற்குள் நுழைக்க வேண்டாம். சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம்.
1000 سنة في اليوم والليلة، الشيخ خالد الحسينان. அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய 1000 ஸுன்னத்துகள் ஒவ்வொன்றும் ஆதாரங்களோடு. மொழிபெயர்ப்பு முஃப்தி உமர் ஷரீஃப் காசிமி.